அனைத்து உயிர்களே, ஆண்டவரை புகழ்ந்திடுங்கள். என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, மனிதர்களாகிய எங்களை எது அழகுபடுத்துகிறது என்றால் எங்களுடைய நற்செயல்களும் நற்குணங்களும் தான். எங்களிடத்தில் இருக்கும் அன்பு, வெளிப்படுகின்ற கருணையும் இரக்கமும் பரிவும், உயர்ந்த சிறந்த எண்ணங்கள், ஒருவர் மற்றவரை மன்னிக்கின்ற மனப்பான்மை, மனத்தாழ்ச்சியோடு நடந்து கொள்ளுகிற உணர்வு நிலை, இவை எல்லாமே எங்களை அழகாக்குகிறது, எங்கள் வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக்குகிறது. இறைவா, இப்படிப்பட்ட நற்குணங்களை எங்கள் அன்றாட வாழ்க்கையில் கடைபிடித்து வாழ இன்று எங்களை ஆசிர்வதியும், வழிநடத்தி பாதுகாத்தருளும். ஆமென்.